அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Bena's Cafe. இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் கடலைக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது என்னோட ஒரு மலையாளி ஃப்ரெண்டு அவங்க வந்து செய்வாங்க. அவங்கள்ட்ட கேட்டு ரெசிபி கேட்டு எப்படி செய்கிறதுன்னு நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதை வந்து இப்போ உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து வெள்ளை கொண்டக்கடலை தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கருப்பு சுண்டல் தான் அவங்க செய்வாங்க. நான் இன்றைக்கி வெள்ளை கொண்டக்கடலை தான் எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் நான் அதை எடுத்திருக்கேன். 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் வச்சு இதை கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைக்க போகிறோம். நல்லா ஒரு 4 விசில் 5 விசில் விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லேயும், அதுக்கப்புறம் 4 விசில் நல்லா சிம்லேயே வச்சு வேக வச்சிங்கனாக்கா நல்லா இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்துடும். ஸோ நல்லா மசிஞ்சு வெந்தால் தான் உங்களுக்கு கடலைக்கறி நல்லாயிருக்கும். அதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கொஞ்சம் மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு 4 காஞ்ச மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு. இது எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. கரிஞ்சிடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டோம்னாக்கா நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம எடுக்கும்போது அந்த வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இது நான் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பொருள் வந்து தேங்காய் சேர்க்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவே சேர்த்துக்கோங்க. நல்லா அரை கப் அளவு துருவுன தேங்காய் நான் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா செவக்க வறுக்கணும். இது நல்லா எல்லாமே நீங்கள் சிம்மில் வச்சு தான் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்திங்கனாலே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஓரளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வரும்போது ஒரு 20 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட இஞ்சி பூண்டு கம்மியாக சேர்த்தா போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி வந்து ஒரு துண்டளவு, பூண்டு ஒரு 4-5 பல், அவ்வளோதான். இஞ்சி பூண்டு ரொம்ப சேர்க்கக்கூடாது. அது சேர்த்துட்டோம்னாக்கா நமக்கு வந்து கிரேவி மாதிரி இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு தடவை வதக்கி விட்டுறலாம். இந்த தேங்காய் வந்து நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்குனிங்கன்னா தான் நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இது கூடவே நம்ம வேக வச்சுருக்க சன்னாலேருந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பேஸ்ட்டாக நல்லா உங்களுக்கு திக்னஸாக இருக்கும். அதுக்காக அதை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது தான் இந்த கடலைக்கறி நல்லா டேஸ்ட்டாக வாசமாகவும் இருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் அது கூட கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் நல்லா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் பச்சை வாசம் மாறினா போதும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இதுக்கடுத்து மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். அதுக்கு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மட்டும் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வந்து மிளகாய் நல்லா காரமாக இருக்கும். இது கலருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். அதனால் இது தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து கலருக்காக 1/2 டீஸ்பூன் மட்டும் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். எண்ணெயில் நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்து கொஞ்சம் தண்ணி கலந்து இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் அந்த பவுல்லே கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி விட்டுட்டு அது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். ஏன்னா இது ரொம்ப திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கிரேவி டைப்பில் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்காக இன்னும் ஒரு 1/2 லிட்ரு போல் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை கலந்து விட்டு கன்சிஸ்டன்சி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க வெள்ளை கொண்டக்கடலையை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து உப்பு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து கடலை வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த ஸ்டேஜில் உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு நீங்கள் தேவைப்பட்டால் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மூடி வச்சு சிம்லேயே ஒரு 10 நிமிஷம் வேக விட்டிங்கனாக்கா நல்லா வந்து கொதிச்சு வெந்துடும். நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கோங்க. லாஸ்ட்டாக மல்லி இலை தூவும்போது நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் தான் உங்களுக்கு கறி நல்லாயிருக்கும். நம்ம புட்டில் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க. இந்த மாதிரி திக்னஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக கேரளா ஸ்டைலில் கடலைக்கறி ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து இப்போது ஒரு கப் அளவு கொண்டக்கடலை வந்து வேக வச்சு செஞ்சுருந்தேன். ஸோ வந்து ஒரு 4-5 பேர் இது சாப்பிட்ற அளவுக்கு இந்த அளவுகள் கரெக்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ட்ரெடிஷ்னலாக அவங்க ஸ்டைல்லையே நம்ம செஞ்சுருக்கோம். இது என்னோடய மலையாளி ஃப்ரெண்டுக்கிட்ட நான் கேட்டு செஞ்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அவங்க இப்படி தான் செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.